Sir good morning all of you.
Good morning.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
என் பெயர் மணவாளன். நான் ஒரு முதுகலை தமிழாசிரியர். ரெண்டாயிரத்தி ஏழு ரிட்டையர்மெண்ட்டு. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி ஐடி போட்டாச்சு. பதினேழு வருஷம் ஆகுது நான் வெஸ்டீஜில் ஐடி எடுத்து.
பதினேழு வருஷம் ஆகுதா?
வரந்தரும் தேவதை வந்தபோது தூங்கினேன், வந்தபோது தூங்கியதால் காலமெல்லாம் ஏங்கினேன். ஹலோ,
ஏ விடுப்பா, அவங்க என்ன பேச, நீ பேசு, அவங்க
இது ஒரு அற்புதமான வாய்ப்பு வெஸ்டீஜ் என்பது. சிட்டார் கடையிலையோ நாடார் கடையிலையோ முதலியார் கடையிலையோ ஏதோ ஒரு பொருளை வாங்குறோம், அதோட காலி. அவங்ககிட்ட எதுவும் கொடுக்க போதில்லை. மளிகை கடை தொடர்ந்தவனே ஒரு காலண்டர் கொடுப்பான். ஆனால் வெஸ்டீஜ் அப்படி கிடையாது. வெஸ்டீஜ் செய்யணுன்ற ஒரு மனம் இருந்தால் ஜனம் வரும், ஜனம் வந்தால் பணம் வரும். மனம் மனம் ஜனம் பணம் மூன்று நிறைந்தது வெஸ்டீஜ். இந்த வெஸ்டீஜ் நான் வந்து பதினேழு வருஷம் ஆகுது. அதாவது துணையோடு அல்லது நெடுவழி போகலாம். என் ஒய்ஃப் இல்லாத நான் எங்கேயும் போனது கிடையாது.
விட மாட்டாங்க.
அதாவது இந்த இப்போ வந்து எனக்கு வந்து எழுபத்தி மூணு வயது. ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் வந்து நாற்பத்தி மூணாயிரம் வந்தது மாதம். உனக்கு எது அந்த வேலை வீட்டில் உட்காரியான்னு தான் எல்லாம் சொல்லினே இருப்பாங்க. இப்போ என் பையன் சொன்ன மாதிரி, என் ஒய்ஃப் சொன்ன மாதிரி. ஆனால் இதில் என்னன்னா, அடிக்கடி அவங்ககிட்ட சொல்லுவேன், தொலைக்காட்சி பெட்டி முன்னாடி தொழுநோயாளியா நான் உட்கார விரும்பலன்னு. தொடர்ந்து தொலைக்காட்சி என் ஒய்ஃப் பசங்க நான் பார்க்கறதே கிடையாது. அந்த பழக்கமும் எனக்கு கிடையாது, அது எனக்கு பிடிக்கல. உழைப்பவரே உயர்ந்தவர், அதானே உண்மை. பொய் சொல்லாத, திருடாத, ஏமாத்தாத பண்ற ஒரே பிஸ்னஸ் வெஸ்டீஜ் மட்டும்தான். கடலும் கடல் நீர் உள்ளவரை இந்த பிஸ்னஸ் இருக்கும். இதை என்ன பண்ணணும், தொடர்ச்சியா பண்ணணும். இது மூலம் நான் பண்ணி ஆஸ்திரேலியா ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என் ஒய்ஃபோட போயிட்டு வந்தேன். அதை விட ஒரு முக்கியமான என்னன்னா, ஒரு கடவுள் தூதர் ஒரு மைக்கேல் எங்களுக்கு கூட இருந்தார். நாலு நாள் அவர் கூட தான் இருந்தேன். அவரை பத்தி பேசினா எனக்கு கண் கலங்கிடும். அற்புதமான மனிதர். கொண்டாடுவாங்க. அப்ப திருச்சிக்கு போவேன். வந்து நம்ம தொடர்ச்சி பண்ணுவாங்க. போற்றுவார் போற்றட்டும், பூதிவார் தூத்துவார் தூட்டட்டும், ஆற்றும் கடமை மாறாதான். எவன் வர இந்த நெகட்டிவ் தாட் சொல்ல தூக்கி எறிஞ்சு எனக்கு கிட்டே வரக்கூடாது. ஆ நீ எங்க பறக்கிறது, நீ எங்க மேல போறது சொல்லினே இருப்பான். அவன் உருப்படவே மாட்டான். இந்த பிசினஸ் பொறுத்த அளவு இந்த மாதிரி மிராக்கிள் பிசினஸ், மிராக்கிள் ப்ராடக்ட் உலகத்திலே கிடையாது. காலைல எழுந்து பல்லு விளக்கி ஆகணும், குளிச்சாகணும், தலைக்கு சீக்காவா மஞ்சால போட்டாகணும், பவுடர் அடிச்சு ஆகணும், தலையை தூட்டி வெளியே வரணும், எண்ணெய் தடவி ஆகணும். இது பூரா வெஸ்டீஜில் வெற்றிகரமான ப்ராடக்ட் எல்லாமே. தலையில முடி எனக்கு வளருதுன்னு எங்க வீட்டுல பசங்க சொல்றாங்க.
சிரிக்கக்கூடிய விஷயம் இல்ல, நம்ம வெஸ்டீஜோட கேப்சூல்.
அது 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 முற்றிலும் உண்மை. அது மாற்று மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. இந்த பிசினஸை பொறுத்தவரை என்னன்னா, யாரை பத்தியும் கவலைக்கூடாது sir. We are standing in our own leg. சொந்த காலில் நிற்கிறதுக்கு இது மட்டும்தான்.
சூப்பர்.
இன்னைக்கு எம்ஏ முடிச்சுட்டு எம்எட் முடிச்சுட்டு பத்தாயிரம் வேலைக்கு போய் அடிமை மாதிரி வேலை செய்யறான். காலையில போய் சாயங்காலம் வந்தானா கரும்பு ஆளில் புஞ்சு சக்க மாதிரி தான் வரான். உண்மையா இல்லையா? ஏன் இது நான் சொன்னா என்ன ஆகுது? என்ன பண்ண போறேன் இதுல? ஏன்னா ஒரே ஒரு பைசா இழப்பு இருக்கா? வருமானம் எல்லாம் இழப்பு கிடையாது. ஆனா இன்னைக்கு எத்தனையோ பேரு எத்தனையோ ஒரு ஸ்டெடியா வந்து ஒரே ஸ்டெடியா நிக்கணும், தொடர்ச்சியா பண்ணணும். எத்தனை மலர்கள் தாவும் பட்டாம்பூச்சி, அது எத்தனையோ தாவும் முடியும். அன்பு மீனாட்சி இங்க இருக்குது, அங்க வருது, இங்க வருது, இது பண்ணி இருந்தா எவன் நினைப்பான்? இது அப்படிப்பட்ட பிசினஸே கிடையாது. நம்ம பொருளை கடையை மாத்திரம் பொருளை வாங்குறோம், கடையை மாத்திரம் கல்லா கட்டிடலாம். உண்மையா இல்லையா? கடையை மாற்றி இந்த பொருளை வாங்குறோம். இந்த பிசினஸ்ல தொடர்ச்சியா பண்ணா எல்லாரும் ஜெயிக்கலாம். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், இதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் வெஸ்டேஜ் ப்ராடக்டை சேரும். மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் எழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இருந்து இவரை போற்றி போக வேண்டியது வந்து என்னன்னா, வேட்டைக்காரன்ல ஒயிட் ட்ரெஸ் கேரஞ்சா குதிரை குதிரை வேலை போடுற பாட்டு அது. உன்னை எறிந்தால் உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம். வெஸ்டீஜ் அறிந்து புரிந்தவன் ஜெயிப்பானா, தெரிஞ்சவன் ஜெயிப்பானா? புரிஞ்சவன் தான் ஜெயிப்பான். அது தெரிஞ்சவன் ஜெயிக்கவே முடியாது. இப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு போது இந்த வாய்ப்பு விடவே கூடாது. இந்த பொருளினுடைய தன்மை உலகத்தில் இது மாதிரி பொருளே கிடையாது. எல்லா வகையான பொருளும் அதில் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு நான் எங்க வீட்டில் யாராவது பசங்க சொல்லுவாங்க, ரோட்ல போயினே இருக்கும்போது எதிரில் யார் வந்தாலும் தெரியாது, பொண்டாட்டி எதிரில் வந்தாலும் தெரியாது, ஆனால் வெஸ்டேஜ் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்தால் மட்டும் தெரியுதான்னு கேட்பான். அந்த அளவு அதில் ஈடுபாடு. இந்த டீமில் உள்ள வர்றதுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அதிகமான தலைகள் உள்ள வர்றதுக்கு எட்டு லட்சம் பேர் கிட்ட வராங்க. இது முதல் காரணம் அருண்ராஜ், அருண்ராஜ் தான் காரணம் அதுக்கு. இந்த அருண்ராஜுக்கு அப்ளைன் வந்து ஒரு ஆபீஸை போட்டு ஒரு ஏழு மாசம் எட்டு மாசம் வாடகை கொடுத்து எல்லாத்தையும் பா என்ன சார் எவனும் வரலன்னாரு. இவரும் வந்து இவருடைய இவருடைய போராட்டத்தை வந்து ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எந்த லைன்ல போய் யாரை இட்டு வரணுமோ இட்டு வந்தா தான் ஒரு ஷரீப் கஷர். அந்த ஷரீப் மூலம் கோயம்புத்தூர் சரவணன் வந்தான். அந்த
ஓகே ஓகே. ஆ
அந்த கோயம்புத்தூர் சரவணன் அந்த பிசினஸ் எப்படி செய்யறான் தெரியுங்களா? காத்த உள்ள இழுப்போம், மறுபடியும் வெளியே விடுவோம். அவன் அவன் விழுகிறது வெஸ்டீஜ் வெஸ்டீஜ் அப்படிதான் காத்த வெளியே விடுவான். அது மாதிரி இருக்கிறதால எனக்கு ஜெயிச்சான். அன்னைக்கு இன்னைக்கு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் சம்பாதிச்சுங்கிறான். அருமையான ஆள். தினம் ஒரு மணி நேரம் மீட்டிங் எடுப்பான். அந்த மீட்டிங் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல வந்து சொல்லுவான் அவனுக்கு யார் வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்கன்னு சொல்லிட்டு. தொடர்ச்சியா பண்ணா எதுலையும் ஜெயிச்சிடலாம் சார். கேப் விட்டு பண்ணா கஷ்டம்தான் சார். தொடர்ச்சி பண்ணுவோம். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வேற எங்கேயுமே கிடைக்காது. என்னதான் நீ காசு கொடுத்து போனாலும் நம்ம உழைப்புல நம்ம மேல வந்துக்கிறோமா இல்லையா? அதுல இதுல எல்லாம் வந்துக்கிற போல சாதனையாளர்களால் சோதனையை கடந்து சாதனை பண்ணி வந்துக்கிறோம். இந்த வெஸ்டியில விருப்பமான ஆட்டம் வரு வருவா போற எவன் வரணும் வரலையோ, வெஸ்டியை பத்தி நெகட்டிவா பேசினா அவனை கட் பண்ணிடுங்க.
மாதம் ஒரு ஆளை சேர்த்தா கூட ஜெயிச்சிடலாம் சார். கணக்கு போட்டு பாருங்க. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். வெஸ்டேஜ் மூலம் நோய் இல்லாத வாழ்க்கையும் பணம் நிறைந்த வாழ்க்கையும் எல்லோரும் சேர்ந்து அனுபவிப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.